These people with this piece of legislation want to alienate Muslims from Waqf Board. They talk that Waqf Board has so much of property. No, sir, Rijuji, you don't know even the A B C D of Waqf. I'm telling you. Waqf Board is just a custodian. Just a custodian.
Do they have the guts? Does the Chief Minister of Kerala have the guts to have? What is wrong? What is wrong? What is wrong with the language?
दूंगा दूंगा बाद में जो I will.
Sir,
வணக்கம். மோடியும் அமித்ஷாவும் நான் சொல்கிறத கேட்டு கோவிச்சு கூடாது, சரியா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ வக்கஃப் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க, ரெண்டு அவைகளையும் நிறைவேற்றிட்டீங்க. ஏன்னா அந்த சொத்தையெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு நல்லா தெரியும், அது நிறைவேற்றியாச்சு. இந்திய மக்களின் சார்பாக நான் ஒரு கேள்வி அமித்ஷாவை பார்த்து கேட்குறேன். துணிச்சல் இருந்தால் இப்போது இந்த அதானி அம்பானி இருக்கிறான் இல்லையா, அவங்ககிட்ட இருக்கிற சொத்து, அதாவது அவனுங்க இந்தியாவே ஆட்டையை போட்டிருக்கிறானுங்க, நல்லா தெரியும். ஆட்டையை போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தது மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ்ங்கிறதும் தெரியும். இப்போ இவ்வளோ பெரிய ஆட்டையை போட்டு வக்கஃபிட்ட இருக்கக்கூடிய சொத்தை விட அதிகமான சொத்துக்கள் வச்சிருக்கிறானுங்க இல்லையா? அந்த சொத்துல போய் நீங்கள் தொட முடியுமா? அங்கே ஏதாவது ஒரு திருத்தம் கொண்டு வர முடியுமா? அதெல்லாம் இந்திய மக்களுக்கு பொதுவான சொத்து இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றேழு சதவீத செல்வங்கள் மூன்று சதவீதம் பேர்ட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறான் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு. மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு ஒருத்தன் கூட இந்தியாவில் பெரும் பணக்காரர்களுடைய பட்டியலில் பத்து இடங்களுக்குள்ள இல்லை. ஆனால் இன்னைக்கு நூற்றி அறுபத்தி ஏழு பேர் பெரும் பணக்காரர்கள் அப்படிங்கிற பட்டியலில் கொண்டு வந்து மோடி சேர்த்திருக்காரு. இதெல்லாம் வந்திருக்கு. சரி, இது கூட வேண்டாம். இன்னைக்கு வக்கஃப் பில் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க. அதில் என்ன நடந்திருக்கு? முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேர் அந்த கமிட்டியில் இருப்பாங்களாம், சரியா? அது இல்லாமல் ஐம்பது அறுபது இடங்களில் சட்ட திருத்தம். இதுக்கெல்லாம் யார் என்ன அதிகாரம், உனக்கெல்லாம் யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? அதிகாரம் இருக்குங்கிறதுனால என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறியோ என்னவோ தெரியல, ஏதோ பண்ணிட்டு இருக்கிற. நான் என்ன கேட்குறேன், அமித்ஷா உங்களுக்கு துணிச்சல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு துணிச்சல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருமானம் உள்ள இந்து கோயில்கள், இப்போ திருப்பதி மாதிரி சபரிமலை மாதிரி மிகப்பெரிய வருமானங்களை ஈட்டி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்கள் எல்லாம் இருக்குது. அங்கு பார்ப்பனர்கள் தான் பூசாரிகள், தலைமை பூசாரிகளாக நியமிக்கப்படுகிறார்கள் இல்லையா? காலங்காலம் அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபா சம்பளம், சரியா? அங்கே தலித்துகளோ பழங்குடிகளையோ அந்த போஸ்ட்டுக்கு கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியுமா? கொண்டு வந்த ஆர்எஸ்எஸ்காரன் விடுவானா? அதெல்லாம் பண்ண மாட்டான். இப்போ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ லோக்சபாவில் இந்த வக்கஃப் பில் வந்து பாஸ் பண்ணதெல்லாம் பார்த்தோம். இந்த ஒரு தினத்திற்கு முன்பு ராஜ்யசபாவில் இந்த பில் வந்து பாஸ் செய்யப்படும். அப்போ அந்த இடத்துல தான் வசமாக ஒரு பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சிக்கிட்டான். எப்படி தெரியுமா?
ஜான் பிரிட்டாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் சில கேள்விகளை முன் வச்சிருக்கிறார். அவர் என்ன கேள்விகள் முன் வச்சார் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வக்கஃப் பில் கொண்டு வந்திருக்கிறீங்க, எப்படி பாபர் மசூதி இருந்த இடத்துல அந்த மசூதியை இடித்து அந்த இடத்துல எப்படி ஒரு ஆட்டையை போட்ட நிகழ்வெல்லாம் நடந்ததோ, அதே மாதிரி வக்கஃப் பில் மூலமாக முஸ்லீம் மக்களிடம் இருக்கக்கூடிய மக் முஸ்லீம் மக்களுடைய சொத்துக்களை ஆட்டையை போட்டு யாருக்காவது கொடுக்கறதுக்கான திட்டம் இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இப்போ கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களின் மீது சில பாசம் சங்க பரிவாரங்களுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுறது இல்லையா? அப் அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மணிப்பூரில் ஒரு பக்கம் முழுக்க கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது சங்க பரிவார ஆதரவாளர்களால் இல்லையா? அதே நேரத்தில் அது இடிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சில இடங்களில் இருக்கக்கூடிய சர்ச்சில் இருக்கக்கூடிய பாதிரியாளர்களுக்கு பாதிரியார்களுக்கு கொண்டு போய் கேக்கு ஊட்டக்கூடிய காட்சி, பிஜேபிக்காரன் கொண்டு போய் கேக்கு ஊட்டக்கூடிய காட்சி நடந்தது. ஸ்டான்சாமியை மறந்துட முடியுமா? ஒரு ஸ்ட்ரா கேட்டார் குடிக்கிறதுக்கு. அவருக்கு கை காலெல்லாம் வந்து விரைக்கும், எடுத்து சாப்பிட முடியாது, சாதம் சாப்பிட முடியாதுங்க. அவர் ஒரு ஸ்ட்ரா கேட்குறாரு, எனக்கு பழச்சாறு மட்டும்தான் குடிப்பேன், எனக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா அப்படின்னு கெஞ்சி கேட்டார். மோடி கொடுக்கல, amit shah கொடுக்கல, ஆர்எஸ்எஸ்காரன் கொடுக்கல. ஆமாம், ஸ்டான்சாமி கடைசியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். கடைசி அவர் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படி தெரியுமா? கடந்த முறை கேரளத்தில் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க, ஆனால் அதற்கு முந்தைய முறை ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி இருந்து அந்த அக்கௌண்ட்டை நாங்கள் பூட்டின மாதிரி இந்த அக்கௌண்ட்டை நாங்கள் பூட்டுவோம். இன்னொன்று சொல்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். சமீபத்தில் வந்த எம்புரான் படம், அந்த எம்புரான் படத்தில் முன்னான்னு ஒரு கேரக்டர் இருக்கும். முன்னான்னா உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இப்போ வந்து இந்த டிவிலலாம் வந்து உட்காந்து பேசுவான், நடுநிலையாளர் அப்படின்லாம் பேசுவான். நான் சங்கி கிடையாது, ஆனால் பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசுவான் இல்லையா? அவன் தான் ரொம்ப அபாயகரமானவன். ரொம்ப அபாயகரம்னா ரொம்ப அபாயகரம். அவன் வந்து எப்படி அவன் புரூட்டஸ் மாதிரி பின்னாடி குத்திடுவான், சரியா? அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எம்புரானில் வரும் முன்னா அப்படின்னு ஒரு கேரக்டர். இப்போ இன்னும் தெளிவாக சொல்ல போனால், முப்பது வெள்ளி காசுகளுக்காக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான் அல்லவா அந்த யூதாஸ் அப்படின்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்டவன் தான் இன்றைக்கு பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லாமல் சொல்ல கதற விடுறாரு. ஏன்னா அவர் சொல்கிறார் எப்போவுமே, இப்போ நம்ம ரஜினிகாந்துடைய பொண்ணு சொன்ன மாதிரி இவரும் சொல்கிறார் என்ன அப்படின்னா, இந்த திருச்சூரில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படனா சங்கிலாம் கிடையாது, என்ன சங்கின்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவார். நீ சங்கி இல்லைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நீ வந்து ஒரு முன்னா, எம்புரான் படத்தில் வர்ற முன்னா, இன்னும் தெளிவாக சொன்னால் பைபிளில் வரக்கூடிய யூதாஸ் நீ. அது மாதிரி நிறைய ஆட்கள் பாஜகவில் ஆர்எஸ்எஸ்க்குள்ளே இருக்கிறான், அவங்களெல்லாம் அடையாளம் காணணும், அவங்களுடைய அக்கௌண்ட்டுகளை நாங்கள் பூட்டிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தீ அனல் பறக்கக்கூடிய ஒரு பேச்சு. அதை நீங்கள் பாருங்கள்.
Prevented alienation of Waqf properties. Now you are trying to facilitate alienation of Waqf properties. That is the essence of this bill, sir. And sir, there was a Supreme Court verdict on Padmanabha Swami Temple. The Supreme Court said that one nominee of the government may be there. Then the Supreme Court said, for abundant caution, Supreme Court said, if that particular office is not a Hindu, then the junior has to be picked up.
Supreme Court was very clear that the board of a particular religion need to be protected. Only the members of that religion need to govern that board. These people with this piece of legislation want to alienate Muslims from Waqf Board. They talk that Waqf Board has so much of property. No, sir, Rijijuji, you don't know even the A B C D of Waqf. I'm telling you. Waqf Board is just a custodian. Just a custodian. Doesn't mean that government of India, just because you are governing this country, all the land of this country belongs to government. No, unless you take over, the land doesn't belong to you. It is the case with Waqf Board also. You don't know the elementary uh, vertical of this Waqf Board. Sir, അഭയാർത്ഥികളായി കഴിയുന്നത് എത്രയോ ആൾക്കാർ രാജ്യം വിട്ടു. നിങ്ങൾക്ക് അവരെ കുറിച്ചൊന്നും പറയാനില്ല. എത്രയോ പള്ളികൾ തകർത്തു നിങ്ങൾ. നിങ്ങൾ എമ്പുരാനിലെ മുന്നയാണ്, നിങ്ങൾ മുന്നെയാണ്. ഈ മുന്നമാരെ തിരിച്ചറിയാനുള്ള കരുത്ത് മലയാളിക്കുണ്ട്. അതുകൊണ്ട് സാർ, ഞാൻ നിങ്ങളോടൊരു അപേക്ഷ കൊടുക്കും.
He was talking about Empuraan, a cinema which was yesterday. Does he dare to have a re-release of fifty-one cuts, T P Chandrasekharan? Left, right, left. Left, right, left.
Please sit down. Please. Not. I will not allow you.
Through you, sir.
Please sit down. Listen him.
Through you, sir.
Please speak.
Two films.
आप बोलिए.
Does Mister Brittas or his Kairali channel or his chairman in the Kairali channel, who is a leading actor in the Malayalam film industry, I do not wish to take his name because he is a noble soul. Do they have the guts? Does the Chief Minister of Kerala have the guts to have? What is wrong? What?
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.